Divya, Divya, என்ன தலை தொங்கிருச்சு? Divya, ஏன் இங்கே இல்லை?
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மதன் Divya. Madhan இல்லாத போதே ஆப்வியஸ்லி கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அதே தான் ஆஸ் யூஷுவல் நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்த ப்ராங்க் வீடியோ, என்ன ப்ராங்க் அப்படின்ற வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு விஷயம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ விளாக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக எதுக்கு இப்படி அழகாக சிங்காரிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க எல்லாரும். ஆக்சுவலாக நானும் மதனும் சேர்ந்து இப்போ ரீல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ரீல்ஸ் பண்ண போகிற கேப்பில் தான் மதனை வந்து நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ப்ராங்க் அப்படின்றத நான் சொல்லவே மாட்டேன். தம்ப்லைன்லையும் நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும், வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும், வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ மதன் மேலே போயிட்டான். ஸ்டாண்ட் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அருண் கிடையாது. So go with the flow தான். மேலேயும் போய் ஏதாவது ஒரு கார்னரில் அவனுக்கு தெரியாமல் அவனை கீழே அமிச்சிட்டோ இல்லை அவனை எங்கேயாவது டைவர்ட் பண்ணிட்டோ நம்ம கேமரா செட் பண்ணணும். அந்த வேலையும் இருக்குது. மைக்கும் நம்ம பார்த்து வைக்கணும். ஸோ மேலே தான் பண்ண போகிறேன். ஸோ எப்படி போகுதுன்னு தெரியல. ஜஸ்ட் கோ வித் ஃப்ளோ தான். நீங்கள் எல்லாரும் கேட்ட மாதிரி ப்ராங்க் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல ப்ராங்க் ஸ்டார்ட் பண்ணுறது நானாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ரீல்ஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டான் மதனு. ஸோ அதை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணுவோமே அப்படின்னு ஒரு ஐடியா போட்டேன். சரி ஓகே வாங்க மேலே போகலாம். ரொம்ப நேரம் கீழே இருந்தால் டவுட் பட்டு கீழே குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுவது. ஆமாம் ஆமான்னுவான். சரி அவன் கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளே போயிடலாம். ஓகேவா? வாங்க வாங்க வாங்க. கைஸ், ஆக்சுவலாக வந்து அவுடோரில் வந்து சாங் பண்ணோம். ஸோ வெளியே வந்து சாங் பண்ணிவிட்டு இப்போது கோ வித் the flow நம்மளோட வேலையை ஆரம்பிக்கணும். பட் அது வெளியே செட் ஆகாதுல்ல. மாமா வந்து இப்போ தண்ணி குடிக்க வீட்டுக்குள்ளே போயிருக்கான். இப்போ மேலே போய் இன்னும் ஒரு ரீல்ஸ் பண்ணலாம் மாமான்னு சொல்லிட்டு மேலே அவனை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் நம்மளோட ப்ராங்கை ஆரம்பிக்க வேண்டியதான். மாமா இப்போ தண்ணி குடிக்க போயிருக்கான். நான் வெளியில நின்று தான் இதை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வாங்க மேலே போய் இன்னும் ரீல்ஸ் பண்ணலாமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரீல்ஸ் பண்ணுற கேப்பில் அவனை ப்ராங்க் பண்ணுவோம். ஓகேவா? மூச்சு வாங்குது கைஸ். டான்ஸ் ரொம்ப நாளாக கழிச்சு ஆடணுன்னா முடியல என்னால். அவளை போயிட்டா வாங்க நம்ம உள்ள போகலாம்.
காலையிலே சாப்பிடல, பசிக்குது.
ஏய் நான் தான் மட்டும் சாப்பிட்டுட்டா இருக்கேன். கம்முன்னு இரு, வெறுப்பேத்தாத என்னைய சொல்லிட்டேன் நான். ஆடு முதல்ல, ஆடுனாலும் ஆடுறது இல்லை.
சன்சேட போயிட்டு இதுக்கு மேலே என்னத்த ஆட சொல்ற? இதுக்கு இப்போ இவ்வளோ நேரம் ஆனது பத்தாதா?
ரெடி ரெடி, ஃபஸ்ட்டு ஜம்ப்பு சரியா?
இங்கிட்டு தான் நிற்கணும் நீ.
ஆ இப்படி வா. ரெடி, அப்படி போ.
செருப்பை தான் கழட்டேன், நானே கழட்டிட்டேன்.
காலு இங்க பாரு, இப்போ இதாயிடுச்சு, புண்ணாயிடுச்சு.
இங்க பாரு, எனக்கு நான் ஆடலையா?
இங்க பாரு.
நீ மட்டும்தான் ஆடுற.
என்ன சாங்கே வரல.
நான்லாம் வந்து சாங்கடை எனக்கு வைக்க தெரியும். நீ முதல்ல மூமெண்ட்டை போடு மூடிட்டு. 1 2 3 4 சரியா? 5 6 மேலே பண்ணுறியா கீழே பண்ணுறியா?
கீழே கீழே.
ஏன் ரெடி ரெடி. 5 6 7 8 1 2 3 4 5 6 7 8. அதுக்கப்புறம் காலை தூக்கு, காலை தூக்கு, தேய்க்காத. 1 2 3 4 5 6 7 8. இது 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 இல்லை, இன்னும் இப்படி வச்சுக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8. அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 சரியா?
ஆ.
இது வரைக்கும் முதல்ல ஆடு. ஃபுல் யூனிட்டாக நீ தான் போக மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆடுறாராம் ஆடு. எப்பா உன்னையோட டான்ஸ் ஆடுறதும் எங்க அவங்க கூட ஓடி போகிறதும் ஒன்று. ரெடி ரெடி 3 2 1.
ம். ஏய் இல்லை, இப்படி பண்ணிட்டு
என்ன இல்லை எனக்கு புரியல. என்ன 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 இது? எப்படி பண்ண சொன்னேன் நான்?
இப்படி
ஏன்டா இப்படி பண்ற? ஒன்று ஆடுறது இருந்தா ஆடு, இல்லைன்னா விட்டுடுறா என்னைய. ஆடணும்னு ஆசைப்படுற, பாடணும்னு ஆசைப்படுற, எல்லாமே ஆசைப்பட்டா நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு தொப்பா போடுங்க, நான் வரலன்னு தானே சொன்னேன்.
தொப்பை போட்டுருந்தா தொப்பை போட்டுருந்தா ஆடவே இல்லையா? ஓ இவ்வளோ தடிஸ்ல, ஓ இவ்வளோ தடிஸ்ல இருக்கிறான், அவன் ஆடுறான். உனக்கு என்ன தொப்பை போட்டுக்குது, இதை போட்டுக்குது, அதை போட்டுக்குதுன்னு ஏன்னா இப்படி என் உயிரை எடுக்கிற?
சரி வை. சரி சரி, எனக்கும் பசிக்குது, எனக்கும் பசிக்குது.
காலில இருந்து சாப்பிடல, என்ன வெறுப்பேத்தா சொல்லிட்டு நான்
போ.
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாவாடை சத்தி வந்த பச்சை கூத்து பாவாடை.
பாவாடை வந்து சாத்துறாங்க வாய்ப்பு உனக்கு.
ஏய் ஏய் பக்கெட்டே அங்கிட்டு போ.
உன்னை சாத்துறனா இல்லையான்னு பாரு.
Go inside bucket.
Ready. எதுக்கு அவ்வளோ சீக்கிரமா இழுக்கிற?
இழுத்து ஒன்று மாறியா போட்டேன். சரி ஏய் ப்ராக்டிஸ் தானே, லைட்டிங்கே போக போகுது.
டைமிங் இருக்குடா இன்னும்.
நாளைக்கு பண்ணிக்கலாமே. இந்த ட்ரெஸ்ல ரெண்டு சாங் பண்ணிட்டேன்.
நாளைக்கு பண்றதுக்கு நான் வந்து இப்போ எல்லாத்தையும் உனக்கு கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்துருக்கேன். என் காலு நின்று எல்லாத்தையும் நோக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே.
இங்கே போய் என் காலம் தான் அங்கே போ. சரி சரி போ போ போ.
என்னதான் உனக்கு தான் வலி வேதனை எல்லாம் வருமா? எங்களுக்குலாம் வராது.
பசிக்குதுண்ணே.
நான் மட்டும் என்ன கொலை ஃபுல்லாக கொட்டிக்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
சரி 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 சரி.
ரெடி. ஏய் போட வந்துட்டேன். எந்த கையை பிடிச்சி இழுக்கிறீங்க? இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி இப்படி போட்டு இப்படி போட்டு போட்டு கீழே போட்டு வலிச்சு இந்த கோச்சிக்கிட்டு போய் நிற்கிற வேலை என்கிட்ட வச்சுக்க. தயவு செய்து நான் எந்த கையை சொன்னேன் நானு? சீன் போட்டு எந்த கையில பிடிச்சி?
இந்த கை இந்த
என்ன உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை என்ன? உன் பிரச்சனை என்ன?
சரி வாடி, போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
காலில் இருந்து திங்களை வெறுப்பேத்தாத.
சாமி சொல்லணும், கரெக்டாக பண்ணணும். வா. ம். சரி கரெக்டாக பண்ணிடலாமா?
அந்த அந்த போலியோ
சரி அவனுக்கு வாயிலாச்சு, அதை எதுக்கு நோண்டுற?
வெறுப்பேத்திட்டு இருக்காது என்ன? அவன் தான் என்னை வெறுப்பேத்துறான், நீ அது மேலே என்னை வெறுப்பேத்துற.
வா. சரி சரி வா, சரி வா.
சே சாவடிக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கினீங்க என்னைய. உங்களோட வந்து நான் மாறு கட்டுறதே என் வேலையா போச்சு ரெண்டு பேருக்கும். கடவுள் பெத்து விட்டுருக்கான் பாரு என்ன.
எந்த கை ஃபர்ஸ்ட் வரும்?
இந்த கை தான்.
இந்த கை தானே ஃபர்ஸ்ட் வரும்.
இந்த கையா ஃபர்ஸ்ட்? இந்த கை, இந்த கால்.
இந்த கை, இந்த காலுக்கு இந்த கை வராம இப்படி இப்படி ஆடுவாங்க.
சரி
என்னால முடியல பாப்பா, சத்தியமா சொல்றேன்.
சரி சரி, லாஸ்ட் டேக் வா. கரெக்டாக பண்ணிட்டேன்டி. ஏய் இப்படி தான் பண்ணேன், இப்படி தான் பண்ணேன். ஏய் கரெக்டாக பண்ணிட்டேன்டி, கரெக்டாக பண்ணிட்டேன்டி. ஏய் பக்கெட்.
கரெக்டா பண்ணிட்டியா? நான் வீடியோ காட்டவா? நான் வீடியோ காட்டவா? இப்போ நீ கரெக்டா பண்ணிட்டியா இல்லையா? நான் வீடியோ காட்டவா? காட்டவானே?
சரி வேணாம். Okay sorry guys, making vlog எடுக்கணும்னு என்னை போட்டு சாவடிக்கிறா காய்ஸ். கரெக்டாக தான் பண்ணேன். ஏய் கரெக்டாக தான் பண்ணேன் இல்லையா? கரெக்டாக தான் பண்ணேன். Sir nonsense of the idiot of the fool.
முடியலடா என்னால. எப்பா
சரி வா வா. ஏய் இந்த கரும்பு ஜூஸ் போட்டு கூட. சரி
என்ன பண்ண இப்போ?
கரெக்டாக தான் பண்ணேன்.
இப்படி அவக்க சொன்ன? இதுதானே மூமெண்ட்டு.
நான் என்ன இதா எனக்கு இடுப்பே இல்லை, ஒரே வயிறாக தான் இருக்கு.
ஏன்னா இதானா? ஏன் ஆம்பளை பசங்க எல்லா மூமெண்ட் தான் போடுறானுங்க.
இப்படியா இடுப்பு இருந்தாலும் தெரியும். சரி Divya, Divya இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா இன்னைக்கு வந்து வேண்டாங்கிறேன். Divya
நான் என்ன சொல்றேன், நான் ஒரு வாட்டி ஆடுறேன், நீ பாரு.
என்னது?
நான் இந்த மூமெண்ட் ஆடுறேன், ஃபுல்லா ஆடுறேன், நீ பாரு. அதுக்கப்புறம் என் கூட வந்து ஆடு, சரியா?
ம்
உன் தொப்பையை போட்டுட்டு வந்து இங்க நிக்காத. இல்லைன்னா தயவுசெய்து கூட சேர்ந்து ஒழுங்கா ஆடு. இந்த லாஸ்ட் ஃபைனல் ஆடு ஒழுங்கா. வா. பாட்டே வரல,
ஐயோ ஐயோ
பாட்டே வரல, பாட்டே வரல. எதுக்கு சாவடிக்கிறேன்?
ஹேர் ஸ்டைல் நல்லா.
போட்டே வரல, எதுக்கு பிடிச்சி வலிச்சு போட்டேன்? எதுக்கு என்ன பிடிச்சி வலிச்சு போட்டீங்க?
ஏய் பட்டரி ஈ ஈ ஈ.
எதுக்கு என்ன பிடிச்சி வலிச்சு போட்டு? எதுக்கு என்ன பிடிச்சி வலிச்சு போட்டு சொல்லு? எதுக்கு என்ன பிடிச்சி வலிச்சு போட்டு சொல்லு? தெரியுதா?
ஏய் ஏய் ஏய்
பீச்சு பாத்தியா? இன்னும் மாடு மனுஷன் தான் நானு, மனுஷன் தான் நானு. எப்படி இப்படி இப்படி வலிச்சு போடுற?
ஏய், என் சட்டையை ஓட்டையாக்கிட்டு அமைதியா இரு.
ஆள மண்டையை பாரு நல்லா. ஏய், சும்மா ஆட முடிஞ்சா ஆடு, இந்த மாதிரிலாம் பண்ண வெறுப்பாயிடுவேன் நான் சொல்லிட்டேன் நானு. ஆட முடியுமா முடியாதா உன்னால?
சரி ஒரு ஊக்கு கொடு, ஊக்கு கொடு.
குடுப்பிண்டா கொண்டு
ஏய் ஊக்கு கொடு.
உயிரை எடுக்கிற போட்டுக்கிட்டு
ரூபாய்க்கு 6 சட்டைன்னு எடுத்து கொடுத்தா கொடுத்தேன்.
10 ரூபாய்க்கு 4 சட்டைன்னா அப்படித்தான் வரும். இஷ்டம்னா போடு, கஷ்டம்னா கிளம்பு.
ஆல்ட்டா. ஏய்
ஏய் ஏய்,
நான் இந்த சாங் நாளைக்கு எடுத்துக்கலாம். அழகா லைட்டிங்ல லைட்டிங் சன்சைடு போயிடுச்சு.
லைட்டிங் இல்லைன்னு எனக்கு தெரியாதாடா. நீ முதல்ல ஒழுங்கா ஆடுடா, அது போதும் எனக்கு. என் உயிரை எடுக்காதடா.
இங்கே வந்து ரீல்ஸில் தெரியும் போது ஊக்கு தெரியாதா? ஓகே, அந்த பட்டன் பத்திரமா வை, கச்சி கொடு. இல்லையா அப்பா அழகா இருக்காங்க பாரு.
ஏய் ஆடு.
ஏய் நல்லா இருக்காங்க. ஏய் ஏய் Divya, ஏம்டி? ஏய் Divya, Divya, ஏய் Divya, ஐயோ Divya, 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 என்னாச்சு Divya? ஏய் Divya, சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், அதுக்கு தான். Divya, Divya இருப்பா. Divya, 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 ஐயோ என்னன்னு பாருடா, தள்ளி கொண்டு வரேன். Divya, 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 ஏய் Divya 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 திவ்யாம்மா, ஏய் லியோ என்னாச்சு உனக்கு? உனக்கு என்னாச்சுப்பா? லியோ, Divya Divya Divya, இங்கே வா லியோ. உனக்கு என்னாச்சு? ஆ என்னாச்சு? என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. Divya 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 Divya, என்னாச்சு Divya? சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்ல. வா போலாம். Divya, Leo வா, இங்கே வா, தூக்கு, ஹெல்ப் பண்ணு. ஐயோ நானும் திங்கலடியம்மா. இந்த கணக்கு கணக்குறானே, இந்த கணக்கு கணக்குறானே. Divya Divya Divya, ஏய் அம்மா Divya Divya, என்ன தலை தொங்கிருச்சு Divya. இங்கே இல்ல, எந்திரில Divya, இங்கே இல்ல, எந்திரில Divya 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 Divya, ஏய் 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 ஏய், இங்கே இல்ல, ஏய் ஏய், எதுக்கு இப்படி பண்ற?
சும்மா. அப்பா எங்கடா என் புள்ள? என் புள்ளைக்கு என்னடாச்சு?
லியோ லியோ லியோ,
எப்படி எப்படி பிராங்கு? ஐயோ லியா, எங்க லியா? என்னடி ஆச்சு? ஏன்டி தங்கம்? அம்மா கொண்டா அவளடி என் புள்ள. ஐயோ என் புள்ளைக்கு ஏதாச்சு? சும்மாடா, சும்மா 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 சும்மா. அம்மா பயமுத்தணும், உங்க ரெண்டு பேரையும் பயமுத்திட்டனோ? சரிடி சரிடி சரிடி.
சும்மா பயமுறுத்துனியா?
ஆமா சும்மா பயமுறுத்தினேன், சும்மா பிராங்க் பிராங்க்.
ஆ எங்க வீடியோ கேமரா எங்க வச்சிருக்க?
டேங்க் கிட்ட பாரு,
அது மேக்கிங் vlogக்குள்ள.
அது மேக்கிங் விளாக்கே கிடையாது.
ஓ
என் புள்ளைக்கு
அறிவே இல்லையா உனக்கு? ஏதோ ஒண்ணு கிடக்கு ஆயிடுச்சு. இவனுக்கு வேற விக்கிக்கிச்சு திடீர்னு, நான் பயந்துட்டேன். என்ன ஆயும் உனக்கு ரெண்டு பேத்துக்கும் இப்படி ஆயிடுச்சு.
என் புள்ளதான் பாவம். என் புள்ளைக்கு என்னாச்சு? என்னடா பண்ண என் புள்ளைய?
நான் எதுவும் பண்ணலையே.
சரி ஓகே, பிராங்க் எப்படின்னு சொல்லு. சரி தங்க, அம்மாக்கு ஒன்றும் ஆகல. சரி பிராங்க்.
நான் தண்ணியெல்லாம் கொண்டு வரேன். அவனே வந்து அவன் நக்கியே அவன் தண்ணி எல்லாத்தையும் கொடுத்துருப்பானே.
மைக்கு பிராங்க் எப்படி இருந்துன்னு சொல்லு.
ஆ மேக்கிங் vlog தானே சொன்னேன், ஆரம்பிச்சிட்டியா?
வேற எப்படி நான் பிராங்க் பண்றது சொல்லு. சரி பிராங்க் பண்ண சொன்னாங்க, நாளைக்கு வேற வந்துடும் சொல்லிட்டேன். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. சரி டான்ஸ் பண்ணும்போது இதுதான் சாக்கு, சரி பண்ணிடுவோம் அப்படின்னு. உண்மையாவே எனக்கு யாராவது கூட இந்த பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லு. உட்காருவா, வா உட்காருவா, போடியா நான் உட்காருவா, பரவாயில்ல நான் தான் துவைக்கிறேன்.
வெள்ளை வேஷ்டி.
இந்த பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்
உட்காரு, சட்டை வேற கீச்சுடா, உட்காரு. சொல்லு.
சட்டையை வேற கிழிச்சி, சட்டையை வேற கிழிச்சி. அம்மா உட்கார முடியல. அப்போ கேமரா ஆன்ல தான் வச்சிருந்தியா? மேக்கிங் vlog இல்லை இது, prank vlog.
S
எப்போ இன்ட்ரோ கொடுத்த?
பிராங்க்.
எப்போ இன்ட்ரோ கொடுத்த?
நான் கீழே ரெடி ஆகி உன்னை மேலே அனுப்பிச்சிட்டு இன்ட்ரோ கொடுத்து தான் வந்தேன். அப்புறம் அங்கே போய் டான்ஸ் ஆடணுமா, அங்கே போய் இன்னொன்று தண்ணி குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டியா நீ? வந்தோடனே வெளியே சொல்லிட்டேன். ஆக்சுவலாக மேலே போய் தான் ப்ராங்க் பண்ணணும்.
கைஸ் என்கிட்ட மேக்கிங் vlogனு சொல்ல சாப்பிடவே இல்லை காலிலேருந்து காய்ஸ். அதனால தான் மயங்கிருச்சுன்னு நினச்சிட்டேன். எங்கே ஈ காட்டு பல்ல கிளிப்பே போடல ஏன்?
டான்ஸ் ஆடுறல
இவனுக்கு என்னாச்சு? இவனும் ஆக்டிங்கா எப்படி? இவனும் ப்ராங்க் பண்ணானா?
அவனும் ப்ராங்க்கு.
ப்ராங்க் பண்ண நீயோ?
லியா கூட ப்ராங்க் பண்ணுறாங்க guys. நான் உண்மையாகவே உனக்கு ஏதோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ எந்திரிச்சலாமா வாடாமான்லாம் யோசிக்கிறேன் நான்.
ப்ராங்க் பண்ணியா? அப்போ ப்ராங்கா நீயும்?
லியா ப்ராங்க்கு சேர்த்து தானே தங்க ப்ராங்க். இவ்வளோ நேரம் அது பண்ணி தானே நான் இப்போ பண்ண வேலை போறியான்னு கேளு.
அவனையும் உன்னைய மாதிரியே ஆக்கியிருக்க பாரு.
எப்படி நானும் எப்படி சேர்ந்து ப்ராங்க் பண்ண இல்லையா? குட் பை நீ அப்பா சூப்பரா ப்ராங்க் பண்ணடி. குட் பை நீ.
ரெண்டு பேருக்குமே என்னமோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டேன் காய்ஸ் நிஜமாவே.
எப்படி
இதுக்கப்புறம் எது ப்ராங்க்கு எது உண்மைன்னே எனக்கு தெரியாது. ஆரம்பிச்சிட்டா ப்ராங்க்கு.
சிறப்பான தரமான சம்பவம்னு சொன்னனா இல்லையா? முடிஞ்ச அளவு நான் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த ப்ராங்க் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு எப்படி இருந்து நீ தான் சொல்லணும்.
நிஜமாவே பயந்துட்டேன். நான் இங்கேருந்து ஓடி போகிறப்ப கீழே மாடிப்படியில் ஸ்லிப் ஆயிருப்பேன். இவன் பாருங்க தண்ணிலாம் தேவையில்லை, இவனே நக்கிருப்பான் எல்லாத்தையுமே. நான் திவ்யா திவ்யாங்கிறவன் என் கையை கடிக்க வர்றான் வேற. என்னால் தூக்க முடியல, தலை வேற அந்த பிள்ளைக்கு தொங்கிருச்சு.
நீ என்ன சொன்ன?
தலை தொங்கி
என்ன தொங்கிருச்சு? என்ன தொங்கிருச்சு? அவ்வளவு உனக்கு சந்தோஷம் நான் போயிட்டேனா?
இல்லம்ல, ஏய் தலை ஏன்னு ஆயிடுச்சு, கண் முள்ள உள்ள போய். ஆனா வாயை மட்டும் ஏன்னு இருந்துச்சா எனக்கு லைட்டா என்னடா சரி பசி மயக்கத்துல இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சிட்டேன் நிஜமா. ஆனால் காலையில் ரெண்டு பேருமே சாப்பிடல, நிறைய வேலை வீட்டில். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கம்பேக் டான்ஸ் வீடியோ பண்ணோம். அதுவுமே நான் கொஞ்சம் பட் எனக்கு தெரியல நல்லா ஆடி இருக்கேனா என்னன்னு தெரில. நான் ஏதோ என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன். தொப்பை வேறு போடுறதுனால அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு ஆடுறதுக்கு. நீங்கள் அந்த ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இந்த vlog அப்புறம் தான் வரும். இல்லை இதுக்கு இந்த vlog போட்டதுக்கு அப்புறம்
இல்ல vlog தான் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் தான் ரீல்ஸ் வரும்.
சரி, ஓகே காய்ஸ்,
ஏய் இந்தா அவன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு ரொம்ப நேரம் ஆகுது, நக்கிக்கிட்டு இருக்கேன் அப்பதான். ஸோ காய்ஸ் ஓகே.
என் பிள்ளையோட நடிப்பு தான் ஹைலைட்டான விஷயம். அப்படியே எனக்கு தான் ஆனோடனே ஆனா அதெல்லாம் ஓடும், அதெல்லாம் ஆன்ல தான் இருக்கு.
ஏய் முதல்ல கேமரா ஓடானே பார்த்துட்டு வாடி. ஆன் பண்ணியா பண்ணலையா?
நீ வாயை மூடிட்டு நீ முதல்ல பதில் சொல்லு. பிராங்க் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா நல்லா இல்லையா?
நான் மூச்சை போட்டு பேசி ஆன்ல இல்லைன்னா அந்த விட்டுரு. இந்த மாதிரி நிறைய ப்ராங்க் இந்த மாதிரி பாவம் ஆன் பண்ணாமலே விட்டுருக்கா.
நல்லா இருந்ததா நல்லா இல்லையா? நல்லா இருந்ததா நல்லா இல்லையா?
நல்லா இருந்துச்சுக்கா, பயமா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? ஓகேவா? ஓகே காய்ஸ், நீங்க கேட்ட மாதிரி நம்மளோட சிறப்பான தரமான சம்பவம் பிராங்க் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு தான் நம்ம புள்ளையார் சொல்லி போட்டிருக்கோம். அது கொஞ்சம் கம்மியா இருக்கட்டுமே அப்படின்றதுக்கு தான் சீக்கிரமா நான் முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் வர பிராங்க் எல்லாருமே உண்மையாவே இதுக்கப்புறம் வேற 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 லெவலில் இருக்கும். என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்,
இனிமேக்கு தான் எனக்கு பீதி ஆகும், எது ப்ராங்க் எது உண்மைனே தெரியாம குழப்பி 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 சாவேன்.
இந்த Divya வை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் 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 wait and watch.
I am also waiting.
Okay
Okay okay.
okay guys, இதுதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்குற வீடியோ இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆடி ஆடி காலை வேற வலிக்குது.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்ககிட்ட இந்த டாடா பை சொல்றது நாங்க உங்க Madhan, Divya and Leo.
Madhan Divya
Tata bye bye, love you all, see you on next prank.
Cameraman வந்து இன்னைக்கு ஸ்டாண்ட்ல
Stand இருக்கு,
சீஸ்கரோ சீஸ்கரோ ஜோப்பன் கரோ.
ஸ்டாண்ட்.